மேல்மலையனூர் தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமமாகும். இக்கிராமம் அதன் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவிலால் நாடு முழுவதும் புகழ்பெற்றுள்ளது. அங்காளம்மன் அவள் மக்களை காக்கும் கிராம தெய்வமாகும். இவர் பராசக்தியின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறாள். பராசக்தி பல வடிவங்களில் பூஜிக்கப்படுகிறாள். அங்காளம்மனும் அவ்வாறு தோன்றியவளே. புராண கதைகளின்படி அன்றைய காலத்தில் தீமைகள் அதிகரிக்கத் தொடங்கின. அசுரர்கள் கொடுமையுடன் ஆண்டனர். மக்களின் கோரிக்கையை கேட்ட பராசக்தி தன்னுடைய ஒரு அங்கத்தை பிரித்து பூமியில் அனுப்பினாள். அவளே அங்காளம்மன். மனித உருவில் பிறந்த அங்காளம்மன் சிறு வயதிலேயே வித்தியாசமான ஆற்றல்களை கொண்டிருந்தாள். கைவிரலால் தீ தொட்டு விழுங்குவது, பாம்புகளுடன் விளையாடுவது போன்ற அதிசயங்கள் இடம்பெற்றன. கிராம மக்கள் இது ஒரு சாதாரண குழந்தை அல்ல என்பதை உணர்ந்தனர். பின்பு இளமை அடைந்த அங்காளம்மன் காட்டுக்குள் சென்று கடும் தவம் செய்தாள். பல வருடங்கள் தவம் செய்த பின்னர் அவளது தவநிலை மேன்மையடைந்தது. தவம் முடிந்ததும் அவள் மூலமாக பலர் நோய்கள் குணமானது, பலர் துன்பங்களில் இருந்து மீண்டனர். ஒருமுறை கிராமத்திற்குள் நுழைந்த சில மூடநம்பிக்கையாளர் அங்காளம்மனை அவமதித்தனர். அதனால் கோபமடைந்த அம்மன் அவர்கள் மீது தனது உக்கிரமான வடிவத்தை எடுத்துத் தோன்றினாள். அம்மனின் மூன்றாவது கண் திறந்தபோது தீவிரமான ஆற்றல் பரவியது. ஒவ்வொருவரும் தண்டனை பெற்றனர். அதன் பின்னர் அங்காளம்மன் மக்கள் மீது கருணையுடன் இருந்தாள். அவர் நீதியையும் அறத்தையும் நிலைநிறுத்தும் தெய்வமாக போற்றப்பட்டாள். மக்களின் வாழ்வில் ஒழுக்கம், மரியாதை, சுத்தம் ஆகியவை நிறைந்திருந்தன. இன்று மேல்மலையனூரில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் பெரிய திருவிழா நடைபெறுகிறது. அம்மனுக்கு விலங்கு தேவி ஆடை, மண் பாண்டம், 7 இலை சாமான்கள், விலாசு தீபம் ஆகியவை காணிக்கையாக வழங்கப்படுகின்றன. அங்காளம்மன் முழுநாளும் கருப்புச் சாந்தம் மற்றும் சந்தனம் பூசி காட்சியளிக்கிறாள். பெண்கள் அதிகமாக வரத்தை கேட்கும் தெய்வமாக இவர் உள்ளார். அம்மனுக்கு பசியே இல்லை என நம்பப்படும். அதனால் உணவு நேர வழிபாடு மிக முக்கியம். பகலிலே தூங்கி இரவில் விழித்திருக்கும் தெய்வமாக கருதப்படுகிறாள். இவரை துயிலா தெய்வம் என்றும் அழைப்பர். பல பக்தர்கள் அவர்களின் மனக்கவலைகள் குறைந்ததாகவும் வழிபாட்டிற்கு பிறகு வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டதாகவும் கூறுகின்றனர். சிலர் கனவில் அங்காளம்மனை கண்டதாகவும் அவர் வழிகாட்டியாக வந்ததாகவும் பகிர்ந்துள்ளனர். மெய்யறிவாளர்களும் சித்தர்களும் அங்காளம்மனை மூலதார சக்தியின் உயிர்மூல வடிவம் என கருதுகின்றனர். இது அவளது சக்தியை சித்தப்பாதையில் பக்தியுடன் அணுகும் வழிகாட்டியாக விளங்குகிறது. மேல்மலையனூர் அங்காளம்மன் தமிழர் பண்பாட்டில் ஓர் உன்னதமான தெய்வம். அக்கிராம மக்கள் மட்டுமல்லாது நாடு முழுவதும் பலரும் அம்மனுக்கு பெரும் பக்தியுடன் அர்ச்சனை செய்கிறார்கள். தாயாகவும் காவலாளியாகவும் நீதியமைப்பாளராகவும் அங்காளம்மன் தொடர்ந்து மக்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்.